ஹாய் ஹலோ வணக்கம், welcome to REDLINE story time. Video பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. போன வீடியோவில் நான் எதோட முடிச்சிருப்பேன் அப்படின்னா, ஹீரோயின் சொல்லியிருப்பா, நான் பத்து வருஷம் கஷ்டப்பட்டு படிச்சிருக்கேன், அதனால என்னோட வேலையை என்னால் விட முடியாது. அது மட்டும் இல்லாமல் உங்கள் வீட்டில் இருக்க ஒவ்வொருத்தரோட சம்மதமும் எனக்கு ரொம்ப முக்கியம், எல்லாரோட சம்மதமும் இருந்துச்சுன்னா எனக்கு ஓகே அப்படின்னு சொல்லி சொல்கிறா. இதை கேட்டுட்டு ஹீரோ கேட்குறான், அப்படின்னா நீ என்னை கல்யாணம் பண்ணிக்க அக்செப்ட் பண்ணிக்கிறியா அப்படின்னு கேட்கும்போது ஆமாம் அப்படின்னு ஹீரோயின் சொல்கிறா. ஹீரோக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருக்குது. கொஞ்ச நாள் மட்டும் பொறுத்துக்கோ, அதுக்கப்புறம் நம்ம கொஞ்சம் வயசானதுக்கப்புறம் நம்ம ரெண்டு பேரும் எப்போவுமே ஒன்றா இருக்கலாம், நீ நினச்ச மாதிரி நம்ம லைஃப்பை லீட் பண்ணி கொண்டு போகலாம் அப்படின்னு சொல்கிறான். ஹீரோயினும் சரின்னு சொல்கிறா. இப்போ இவங்க ரெண்டு பேருமே அப்படியே கட்டி பிடிச்சிக்கிறாங்க. ஹீரோயினோட வீட்டுக்கு வந்து விடலான்னு சொல்லிட்டு ஹீரோ கூட்டிகிட்டு வரான். வீட்டுக்கிட்ட வந்ததும் சரி கல்யாணத்துக்கெலாம் ஓகே சொல்லிட்டல, நான் வேணா வீட்டுக்குள்ளே வரட்டுமா அப்படின்னு ஹீரோ கேட்க, ஒன்றும் தேவையில்ல கிளம்புங்க அப்படின்னு ஹீரோயின் சொல்கிறா. இல்லை இல்லை ப்ளீஸ் ப்ளீஸ் நானும் வீட்டுக்குள்ளே வரேன் அப்படின்னு ஹீரோயினோட கையை எடுத்து அவளோட லாக்கில் வச்சு ஃபிங்கர் பிரிண்ட் வச்சு ஓப்பன் பண்ணி ஹீரோ பாட்டுக்கு வீட்டுக்குள்ளே போயிட்டு இருக்கான். ஹீரோயின் யோசிச்சுட்டு இருக்கா, இந்த வீட்டுக்குள்ளே இப்போ நம்ம போகலாமா வேண்டாமான்னு யோசிச்சுட்டு அப்படியே ஹால்லேயே கொஞ்ச நேரம் நின்றுட்டு இருந்தவ சரின்னு உள்ள வந்து எட்டி பார்த்தா அவன் நல்லா படுத்து தூங்கிட்டு இருக்கான். இப்போ ஹீரோயின் ஹீரோ பக்கத்தில் வந்து இவர் தூங்குறாரா இல்லை நடிக்கிறாரான்னு யோசிச்சுட்டு அதே கட்டிலே பக்கத்தில் ஏறி படுத்துட்டு என்ன அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோவையே பார்த்துட்டே இருக்கா. ஹீரோ கண்ணு திறந்து என்னடா என்ன யோசிச்சுட்டு இருக்க அப்படின்னு கேட்க, அது ஒன்றும் இல்லை, இது கனவா நிஜமானு யோசிச்சுட்டு இருக்கேன் அப்படின்னு ஹீரோயின் சொல்கிறா. உடனே ஹீரோ ஹீரோயினை கிஸ் பண்ணிட்டு, இப்போ தெரியுதா இது கனவு இல்லை நிஜம்தானே, வா படுத்து தூங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேருமே படுத்து தூங்க ஆரம்பிச்சிடுறாங்க. இப்போ அப்படியே அடுத்த நாள் பொழுது விடியுது. நேராக ஹீரோ அவங்க அம்மாவை வந்து மீட் பண்ணுறான். அம்மா என்னால் டடா இல்லாமல் வாழ முடியும்னு என்னால் தோணல, ஏன்னா டடா நினப்பு என்னை விட்டு கொஞ்சம் கூட ஆகலை, எனக்கு டடா தான் வேணும்னு அவளை தான் கல்யாணம் பண்ணிக்கணும்னு ஆசைப்பட்றான் அப்படின்னு ஹீரோ சொல்கிறான். உடனே ஹீரோவோட அம்மா கேட்குறாங்க, இதில் எனக்கு சம்மதம் இல்லைன்னா நீ என்னப்பா பண்ணுவ அப்படின்னு கேட்கும்போது, என்ன பண்ணுவேன், கல்யாணமே பண்ண மாட்டேன், நீங்கள் சம்மதிக்கிற வரைக்கும் இப்படி சிங்கிளாக நாங்கள் வெயிட் பண்ணிகிட்டு இருப்போம், அது வரைக்கும் நான் இப்படி தான் இருப்பேன் அப்படின்னு ஹீரோ சொன்னதும், இதே பதில டடா சொன்னாளா அப்படின்னு ஹீரோவோட அம்மா கேட்குறாங்க. டாடா இதை எதுவும் சொல்லலை, ஆனால் நான் மட்டும் சிங்கிளாக இருக்கப்போ அவ அவளை மட்டும் எப்படி இன்னொருத்தர் கல்யாணம் பண்ணி வாழ விட்டுருவேன், நோ அவளையும் வாழ விட மாட்டேன், நாங்கள் ரெண்டு பேரும் கண்டிப்பாக சிங்கிளாக தான் இருப்போம் அப்படின்னு ஹீரோ சொல்கிறான். உடனே ஹீரோயினோட ஹீரோவோட அம்மா என்ன கேட்குறாங்கன்னா, இந்த வாழ்க்கை உனக்கு கஷ்டமாக இருக்குமேப்பா பரவாயில்லையா அப்படின்னு கேட்கும்போது, என்னம்மா கஷ்டமாக இருக்க போகுது, யாருமே இல்லாமல் இப்படி நான் ஒத்தையில இருக்கிறதுக்கு டடாவை கல்யாணம் பண்ணிட்டு சாகிற வரைக்கும் வாழ்ந்துட்டு அப்படியே செத்துற போகிறேன் அப்படின்னு ஹீரோ சொல்கிறான். இப்போ ஹீரோவோட அம்மாக்கு நல்லாவே புரிஞ்சிருச்சு, இவன் கண்டிப்பாக டடாவை தவிர இன்னொரு பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கவே மாட்டான், நம்ம ஃபோர்ஸ் பண்ணாலும் அவன் கல்யாணத்துக்கு ஒத்துக்க மாட்டான் அப்படின்னு புரிஞ்சதுனால அவங்களும் அப்படியே அமைதியாக உட்காந்துருக்காங்க. ஒரு வழியாக ஹீரோவோட அம்மாவும் சரி ஓகே அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. இப்போ ஹீரோ நேராக டடாவை கூட்டிகிட்டு போய் தாத்தாட்ட காமிக்கலாம் அப்படின்னு கூட்டிகிட்டு வரான். டடாவும் அவசர அவசரமாக கிளம்பி தாத்தாவை பார்க்கறதுக்காக வர்றா. வர்ற போதெல்லாம் ஹீரோட்ட கேட்டுகிட்டே வர்றா, ஓகேவா என் ட்ரெஸ்லாம் ஓகேவா, நான் பார்க்க நல்லா இருக்கேனா அப்படின்னு டடா கேட்கும்போது, ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீ ரொம்ப அழகாக இருக்க அப்படின்னு சொல்லி டடா ஹீரோ சொல்கிறான். இப்போ தாத்தாவும் இறங்கி வராரு. ஹீரோயினும் டா தாத்தாவை பார்க்குறா. தாத்தா ஹீரோயின் கிட்ட வந்து, என்னம்மா நல்லா இருக்கியா, உன்னை பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு அப்படின்னு கேட்குறாரு. என்ன என்ன நீங்கள் பார்த்துருக்கீங்களா, நான் உங்களை இப்போ தான் நான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன் அப்படின்னு ஹீரோயின் சொல்கிறா.
உடனே ஹீரோ கேட்குறான், உனக்கு நிஜமாவே தாத்தாவை ஞாபகம் இல்லையான்னு கேட்கும்போது இல்லையே அப்படின்னு ஹீரோயின் சொல்கிறா. உடனே தாத்தா ஒரு கவர் எடுத்து கையில் கொடுத்து, இதை நான் உனக்கு ரொம்ப நாளாக தரணும்னு நினச்சிட்டு இருந்தேம்மா, இதை நான் உன் கையில் கொடுக்கணும்னு ஆசைப்படுறேன், இந்தா புடி அப்படின்னு கொடுக்குறாரு. ஹீரோயினும் அந்த கவரை எடுத்து பிரித்து பார்க்குறா. அந்த கவரை ஹீரோயின் பிரித்து பார்க்குறா. அதில் ஒரு ஹாஸ்பிட்டல் பில்லும் அந்த பில்லுக்கான பணமும் இருக்குது. இதை பார்த்தும் கூட ஹீரோயினுக்கு ஞாபகமே வரல. அவள் அப்படியே யோசிச்சிட்டே இருக்கா. இங்கே ஹீரோ கேட்குறான், நிஜமாவே உனக்கு ஞாபகம் வரலையா அப்படின்னு கேட்கும்போது கொஞ்ச நேரம் யோசிச்சதுக்கப்புறம் தான் அந்த தாத்தாவோட அடிப்பட்ட ஃபேஸ் அப்படியே ஹீரோயினுக்கு கரெக்டாக ஞாபகம் வருது. ஓ நீங்களா தாத்தா அப்படின்னு ஹீரோயின் கேட்க, அப்பா ஒரு வழியா உனக்கு ஞாபகம் வந்துருச்சா அப்படின்னு தாத்தா கேட்டு இப்போ நாலு பேரும் உட்காந்து பேச ஆரம்பிக்கிறாங்க. அதாவது ஹீரோவோட அம்மாவும் சேர்ந்து. இப்போ தாத்தா எப்போ கல்யாணம் பண்ணிக்கிறீங்க அப்படின்னு கேட்குறாரு. ஆனால் ஹீரோவோட அவசரத்தை பார்த்தா அவர் இன்னைக்கே கல்யாணம் பண்ணிக்க சொன்னாலும் பண்ணிப்பான் போல இருக்கு, அவ்வளோ படபடப்பாக இருக்கான். இங்கே தாத்தாவுக்கு புரிஞ்சு போயிடுது. சரி நம்ம எவ்வளோ சீக்கிரம் கல்யாணத்துக்கு ஏற்பாடு பண்ணுறோமோ அவ்வளோ சீக்கிரம் நமக்கு நல்லதுன்னு யோசிச்சுட்டு அவரும் சரின்னு கல்யாணத்துக்கு சம்மதிச்சிடுறாங்க. இப்போ ஹீரோ சைடில் எல்லாருக்குமே ஓகே. இப்போ ஹீரோயினோட அம்மா அப்பாவை சமாதானப்படுத்தணும் இல்லையா, அதுக்காக ஹீரோவும் டடாவும் கிளம்பி போயிட்டு இருக்காங்க. ஹீரோயினோட அம்மா அப்பா ரெண்டு பேருமே அதுக்கு அக்செப்ட் பண்ணிக்கிற மாதிரி இல்லை. இல்லை எங்களால் முடியவே முடியாது, அதுவும் ஹீரோயினோட அப்பாலாம் ரொம்ப ஸ்ட்ரிக்டாக சொல்கிறாங்க எங்களுக்கு வேண்டாம் அப்படின்னு. ஆனாலும் ஹீரோ விடுற மாதிரி இல்லை. அப்படியே அங்கேயே பொறுமையாக வெயிட் பண்ணி அன்றைக்கி நைட்டு ஹீரோவும் டடாவோட அப்பாவும் சேர்ந்து நல்லா குடிச்சு கும்மாளம் போட்டு ஒரு வழியாக அவங்கக்கிட்டேயும் சமாதானம் வாங்கிடுறான் ஹீரோ. ஏன் ஹீரோ அதிகமாக குடிச்சதுனால அவனும் ஒரு மாதிரி தள்ளாடிட்டே வரான். உடனே டடா வந்து ஏன் இப்படி பண்ணுறீங்க, சம்மதம் வாங்கணும் அப்படிங்கிறதுக்காக இவ்வளோ பண்ணணுமா அப்படின்னு கேட்கும்போது கண்டிப்பாக அப்படின்னு சொல்லிட்டு போதையில் தள்ளாடிட்டே வரான் ஹீரோ. இப்போ டடா என்ன பண்ணுறான்னா, சரி இங்கே படுக்க வச்சா சரியாக வராது அப்படின்னு டடாவோட ரூம் இருக்கு இல்லையா, அங்கே கூட்டிகிட்டு போய் அங்கேயே படுக்க வைக்கிறா ஹீரோவை. ஹீரோவை நல்லா பெட்ஷீட்லாம் போத்தி வீட்டில் படுக்க வச்சுட்டு அவரை பார்த்துட்டே யோசிச்சுட்டு இருக்கா. பரவாயில்ல நம்ம கல்யாணத்துக்கு சம்மதம் வாங்குறதுக்காக எவ்வளோ ரிஸ்க் எடுக்கிறாரு அப்படின்னு அவளையே பார்த்துட்டு இருக்கா. கதையில் அடுத்து என்ன நடக்கும் அப்படிங்கிறத மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திக்கலாம். பாய்.